ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே நீங்க விரும்பி கேட்ட பலன் லக்ன பலன். இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன் கொடுத்தேன். நட்சத்திர பலனுக்கு நிறைய வரவேற்பு நிறைய கொடுத்திருந்தீங்க. குரு சுக்கிரன் டிவில நட்சத்திர பலன் அதிக பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்திருந்தீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் நட்சத்திர பலன்ல நிறைய பேர் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பார்க்கக்கூடிய பலன் லக்ன பலன். இது ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். லக்ன பலங்கிறது இது ராசியோ இதோ எடுக்கக்கூடாது, உங்களுடைய விதி ஜாதகத்தை மட்டும் மேட்ச் பண்ணிக்கணும். இப்ப நீங்க மேஷ லக்னமா ரிஷப லக்னமா ஒவ்வொரு லக்னத்திலும் ஒவ்வொருத்தர் பிறந்திருப்போம். அதான் பிறந்த நேரத்தை வச்சு உங்களுடைய லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகம் நல்லா இருக்கு, ஏதோ சொல்லுவாங்க. லக்னத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட லக்ன பலன் உங்களுடைய உயிர் பலன் நான் எடுக்க போறேன். அப்ப இது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், எந்த திசை வந்தா பலவீனமா இருக்கும், அதுக்கான பலன் தான். எந்த ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும், எந்த ஒரு கிரகம் கெட்டதை கொடுக்கும், இதுக்கான ஒரு தெளிவையும் கொடுக்குறேன். இதுல நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை பார்த்து அதுக்கேத்தாவில பரிகாரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயத்துல வெற்றி அடையலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடக லக்ன அன்பர்களே, பொதுவாக கடக லக்னம் காலபுருஷனுடைய நான்காவது லக்னம் தான் இந்த கடக லக்னம். கடக லக்னத்துல பிறந்தா வைப்பாங்க. எப்போதுமே பாருங்க, குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய லக்னம் எதுனா இந்த கடக லக்னம் தான். அப்ப இந்த கடக லக்னத்துல பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், இதுல பலன் பார்க்கக்கூடியது உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும். தயவு செய்து ராசி பலன் எடுத்துக்க வேணாம், உங்களுடைய ஜாதகத்துல உள்ள பலனை இதை எடுத்துக்கோங்க. நீங்க கண்டிப்பா கடக லக்னத்துல பிறந்தீங்கன்னா அவங்க அனைவரும் இதை பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த கிரகம் வந்த யோகமா இருக்கும், எந்த கிரகம் வந்தா பலவீனமா இருக்கும், நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கக்கூடாது, இதுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் லக்னம்னா என்ன? உயிர். நம்முடைய ஆயிலுங்கிறது லக்னம் தான். ஆயிலுக்கு சனி பகவான் தான் காரகர். ஆனா லக்னாதிபதி தான் முடிவு பண்ணுவார் உங்களுடைய குணம், நீங்க எப்படிப்பட்டவர் அப்படின்னா லக்னாதிபதி வச்சுதான் பார்க்க முடியும். லக்னம் உங்களுடைய முகம்னு அர்த்தம். அப்ப இது வந்து ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன யோகம் என்னென்ன பலவீனம் இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக பாருங்க, இந்த லக்னத்துடைய குணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்போதுமே சரி ஒரு அன்பா இருப்பாங்க. கடக லக்னம் ஏன் அன்பா இருப்பாங்கன்னா, இங்க யார் அதிபதி? சந்திர பகவான் வர்றாரா?
அப்ப பாசமான குணம் உங்கள்கிட்ட ரொம்ப இருக்கும். இப்போ ஒரு வேலையை கொடுத்து நம்பி இறங்கிட்டா அந்த வேலையை கச்சிதமா முடிச்சு கொடுத்துருவாங்க கடக லக்கணக்காரங்க. நம்பியவரை ஏமாற்ற மாட்டாங்க கடக லக்கணக்காரங்க. நம்ம எழுதியே கொடுக்கலாம். இவங்களை நம்பி ஒரு விஷயத்துல இருந்தா கண்டிப்பா உங்களை காப்பாற்றக்கூடிய தகுதி, மைண்டு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. இவங்களுக்கு கூட எதுவும் அதிகமா சேர்த்துக்க மாட்டாங்க. நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணுங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் கடக லக்கணம். என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்திலையும். ஏன்னா சந்திரன் இல்ல, இப்ப நீங்க ஓடுற தண்ணியை பிடிக்க முடியுமா? அது கடல் நீர். கடகராசிக்கிறது கடக லக்கணம் கடல் நீர். ஓட ஓடுற தண்ணியை பிடிச்சி நிப்பாட்ட முடியுமா? அத மாதிரிதான் குணம். யாரு சொன்னாலும் கேட்பாங்க. கேட்டுட்டு முடிவு எடுக்கிறது இவங்களா இருக்கும். கடக லக்கணத்துல பிறந்தவங்க மட்டும் இந்த குணம் அப்படியே இருக்கும். ஆனா ஒரு தன்மையான குணம், நல்லா ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் ரொம்ப அதிகமா இருக்கும் கடக லக்கணத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா இவங்க இவங்களுடைய ஏன்னா இந்த ராசியில இந்த லக்னத்துல யார் உச்சமாவாரு? அங்க குரு பகவான் உச்சமாவாரு. கடகராசி கடக லக்னத்தை பிறந்தவங்களாம் பாருங்க. அப்ப நாகரிக குணம், நல்லா ஒரு கடமை கடமையோடு இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கடக லக்னத்துல பிறந்துட்டாவே. அப்ப ஒரு அன்பான தன்மையான குணம்னா அந்த கடக லக்னத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப இந்த லக்னத்துல பிறந்தவங்க என்ன திசை யோகமான திசை, எந்த திசை பலவீனமான திசை, இதை தான் பதிவு பார்க்க போறோம். அது இல்லாம இந்த லக்னாதிபதி நின்ன இடத்தையும் நம்ம பலன் எடுக்க போறோம். நான் இன்ட்ரடக்ஷன் அதை வேற சொல்லலை. இந்த லக்னாதிபதி நின்ற இடத்தையும் நம்ம பலன் சொல்ல போறோம். அதுக்கான பதிவு தான். ஃபர்ஸ்ட் இந்த லக்னத்துக்கு யாரு பாதகதிபதி, யாரு மாதக மாரகதி. ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகம் மாரகம் இருக்கு. அப்ப இந்த லக்னத்துக்கு யாரு பாதகாதிபதினா பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னத்துக்கு பாதகதி சுக்கிர பகவானும் வருவார். பதினோராம் இடம் சர லக்னத்துக்கு பதினோராம் வீட்டதி பாதகாதிபதி. பாதகனா ஒரு தடையை கொடுக்கக்கூடிய அதிபதியா வருவார். அது சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியும். ஒரு சில பேர் நல்ல இடம் இருந்தா இங்க நல்லது கொடுத்துருப்பாரு, யாரெல்லாம் கெட்டதா இருந்தா கெட்ட பலன் கொடுத்துருப்பாரு. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா. அடுத்து பாத்தீங்கன்னா மாரக அதிபதி இந்த லக்னத்துக்கு சூரிய பகவானையும் சனி பகவானும் சொல்றாங்க. ரெண்டு ஏழு. அப்ப யார் ஜாத சூரிய பகவான் சனி பகவான் சரியில்லாம இருக்கோ இவங்களுக்கு இந்த தசாபுத்தி வரும்போது ஒரு பலவீனத்தை கொடுத்துருவாங்க. நான் ஷார்ட்டா சொல்றேன், நல்லா பாருங்க. பாதகதி சுக்கிரனு, சூரிய பகவான், சனி பகவான் மாரக அதிபதியா வர்றாங்க. இந்த மூணு கிரகத்துடைய தசாபுத்தி, இந்த மூணு கிரகமும் ஜாதகத்துல நல்லா இருந்தா இங்க நல்ல பலன், சரியில்லைன்னா கொஞ்சம் மெதுவான பலன், ஸ்லோவான பலன் தான். அதுக்குன்னு ரொம்ப தடையை கொடுத்துறாரு. நீங்க உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. இப்ப சந்திர பகவான் எங்கெல்லாம் நிக்கிறாரோ என்ன பலன், அது கண்டிப்பா இதுதான். அது உங்க ராசிலே இருந்தா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை திறன் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீங்க லக்னம் கடக லக்னம், நீங்க கடகராசியா இருக்கீங்கன்னா சூப்பரா இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க.
அப்ப இவங்க எப்போதுமே உணர்ச்சி வசப்படும். நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த கேரக்டர் ஃபர்ஸ்ட் எப்படி சொன்னோம், கடக லக்கணத்துல உள்ளவங்க இந்த மாதிரி குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பத்து மேல அக்கறை எடுத்துக்குப்பான்னு அர்த்தம். இவங்க மாதிரி யாரும் குடும்ப பொறுப்பை நல்லா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம், ஒரு நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு குணம், இல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும்னு அர்த்தம். இவங்களுடைய குணம் சொல்றேன். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நேர் வழி நேர் வழி நேர்மையான வழியில மட்டும் தான் போவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புதனுடைய வீட்டுல இருக்காரு, மூணாம் இடத்துல இருக்காரு லக்கணத்துல இருந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். புதனுடைய வீட்டுல இருந்தா பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். புதன் புத்திசாலியா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய தசை புதன் தசை வரக்கூடாது. கடக லக்கணத்துல போறதுக்கு புதன் தசை வந்தால் நரம்போ தோலோ ஸ்கின்னோ சகோதர சகோதரரோ இதுல ஏதாச்சும் ஒரு தடை இருக்கும், எடுத்து பார்த்துக்குங்க. கடக லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு யாருக்கெல்லாம் புதன் தசை புதன் வந்துச்சுன்னா கடன் வரும், பகை வரும், எதிரி வரும், நரம்பு தோல் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இப்ப புதன் தசை என்ன பண்ணும்? பலவீனத்தை கொடுக்கும். இதே நாலாம் இடத்துல போய் சுக்கிர பகவான் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. யாரு? உங்க லக்னாதிபதி. அப்ப எப்போதுமே பாருங்க, இவங்க எல்லா இதுலயும் குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா வாசனை தெரியும் போது சென்ட் அடிச்சுட்டு போவாங்க. இரும்பு தொழில்ல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. எப்படி இருப்பாங்க? இரும்பு தொழில், எலக்ட்ரிக்கல் தொழில், இது மாதிரி நிறைய விஷயத்தை ஆர்வம் காட்டக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. அடுத்து ஐந்தாம் பாவத்துல இருந்தால், அதாவது விருச்சக ராசியில இருந்தால் உங்களுடைய லக்னாதிபதியானவர் அங்கே இருந்தாதான் பிரச்சனை. செவ்வாய் பகவானுடைய வீட்டுல இருந்தா அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலன் கடக லக்னத்துக்கு மட்டும் இருக்கவே இருக்காது. பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் பார்க்க மாட்டார். குடும்பத்துக்காக எல்லாம் செலவு பண்ணிட்டே போயிருப்பாங்க. ஆனா எந்த ஒரு நல்ல அனுகூலமும் இருக்காது. வேலையோ தொழில் எதுவுமே நல்லா இருக்காது. யாருக்கு? சந்திர பகவான் அங்க போய் இருக்காரோ. ஒரு சில ஒரு சில பேருக்கு நட்சத்திரம் மாதிரி போய் இருந்தால் பார்த்துக்கணும், கொஞ்சம் நல்ல பலனை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, ஆறாம் இடத்துல இருந்தால் இவங்களுடைய இனம் எப்போதும் வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. ஆனா கடக லக்னத்துக்கு சந்திர பகவான் தனுசு ராசியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பாதிப்பு வராது, நீங்க பயப்படாதீங்க. இப்ப நீங்க தனுசு ராசியா இருக்குன்னா கடக லக்னத்துக்கு பாதிக்காது, நான் ஓப்பனா சொல்றேன். ஏன்னா உங்க லக்னத்துக்கு உங்க லக்னம் தான் ஒரு உச்சமா வர, பெருசா தடையில கொடுக்க மாட்டார். அப்ப குரு தசை குரு புத்தி வந்தா நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்கும். அப்ப செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா நல்லா இருக்காது. எப்போதுமே செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி ஒரு தடையை கொடுத்துரும் கடக லக்னத்துக்கு மட்டும் எடுத்துக்கணும். நீ எந்த ராசினா இருந்துக்கலாம், கடக லக்னத்துக்கு கண்டிப்பா செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா பாதிப்பு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு மகரத்துல போயிட்டு சந்திரன் இருந்தா சூப்பரா இருக்கும், ஓஹோன்னு இருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். மனைவி மேல குடும்பத்துல அன்பு சொல்லுவாங்க, மனைவி பேர்ல தொழில் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயம் சொல்ல போகலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஓரளவு அங்கே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். இருந்தாலும் சனி அங்கே பகைங்கிறாங்க.
ஜாதக சனி பகவான் போய் நீசம் ஆயிட்டான்னா இங்க சுத்துற அவுட்டு, திருமண வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றாப்புல இருக்கும். கடக லக்னத்துல திருமணம் சரி இருக்காது, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை இருக்கும், நல்லா பழகிட்டு இருந்தவன் நல்லா முதுகுல ஊத்திட்டு போயிடுவான். இப்ப எதிர்பாராத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இது மாதிரி ஒரு விஷயங்கள் தடைகள் தாம இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும் சனி பகவான் கெட்டு போயிருந்தார். ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு அவர் பகை கிரகமா வர்றதுனால அங்க சரியா இருக்காது. இதே பாருங்க, உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்தா எப்போதுமே பாருங்க வெளிநாடு வெளியூர் பூர்வீகத்தை விட்டு வசிக்கிறது எல்லாமே இருக்கும். ரொம்ப வாழ்க்கையில ஒரு போட்டி போராட்டம் அவமான பிரச்சனை தாண்டி தான் வரும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவாங்க. கடகலக்கம் வந்து யாரெல்லாம் கும்பராசி இருக்கீங்களோ அவங்களாம் எடுத்து பாருங்க. கடகலக்கத்தை பிறந்திருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. வாழ்க்கையில எதுவுமே நல்ல ஒரு விஷயத்த பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சில பேருக்கு தான் ஏதாச்சும் ஒரு ஆட்சி லக உங்க லக்னத்துல இருந்து ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சமா இருந்தா நல்லா இருந்திருக்கும். குருவோ இல்ல குரு பார்த்தாலோ இதெல்லாம் குருலாம் பார்த்துட்டா யோகம். இப்ப நீங்க ஆஹ் எட்டாம் இடத்துல போய் சந்திரன் இருந்தாலும் நீ கும்பராசி இருந்தாலும் குரு பார்த்துட்டாலும் அந்த பாதிப்புலாம் இருக்காது. ஏன்னா குருக்கு மட்டும்தான் அந்த நிவர்த்தி பண்ணக்கூடிய தகுதி மட்டும் இருக்காது. அதனால குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அடுத்து கடகலக்கணத்துக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துல போயிட்டு மீனராசியில இருக்காருன்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த சந்திர பகவான் பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும், பெரிய அளவுல சாதிப்பாங்க, பெரிய திறமையான விஷயம் நடக்கும் நடக்கும் நிறைய ஆராய்ச்சி திறன் அதிகமா இருக்கும், படிப்புகள் பெரிய ஆளா இருப்பாங்க, டீச்சிங்கு, அரசாங்கம் சம்மந்தது, பணம் புழங்குற இடம், இது எல்லாமே வேலை பார்ப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். நாம சொல்றது மீனராசியில போய் இந்த சந்திர பகவான் இருந்தா மீனராசி யாரெல்லாம் கடகலக்கணத்துல பிறந்திருக்கலாம் அவங்களாம் எடுத்து பாருங்க, நல்லா இருக்கும். சுமாரான பலன் கண்டிப்பா கொடுப்பார் குரு தசை குரு பத்தி வந்தா. அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் தசை வந்தா கொஞ்சம் ஒரு பலவீனத்தை கொடுப்பார். ஏன்னா உங்க லக்னத்துக்கு நீசமா வரும். அப்ப யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்துல இருக்கோ இங்க சரியா இருக்காது, வேலையோ தொழிலோ உத்தியோகம் எதுவுமே சரியா இருக்காது. யாரெல்லாம் கடக லக்னத்துல இருக்கீங்களோ எடுத்து பாத்துக்கோங்க. செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா உங்களுக்கு நல்லது மட்டும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஆமா ஒரு தடையில சந்திச்சு பிரச்சனை சந்திச்சு சொல்லுவாங்க. இதே பதினோராம் இடத்துல சுக்கிரன் வீட்டுல இருந்தாலும் இங்க பெருசா இருக்காது. லாபங்கள் வருமானம் இன்கம் எல்லாம் சொல்லுவாங்க. சுக்கிரதசை வந்தா யோகம் வாங்க. உங்களுக்கு கடக லக்னத்துக்கு ஒரு பகையை கொடுப்பார், ஒரு தடையை கொடுப்பார். வண்டி இடம் பூமி இது மாதிரி தடையை கொடுக்கக்கூடிய அமைப்புல வரும். இதே பன்னிரெண்டாம் பாதம் அதே மாதிரி புதன் தசை வந்தாலும் இங்க ஒரு பலவீனத்தை கொடுப்பார். அப்ப எதுல கவனமா நீங்க இருக்கணும். புதன் தசை புதன் புத்தி வந்தா கடக லக்னத்துக்காரங்க உங்க கவனமா இருக்கணும். சுக்கிர தசை எப்போதுமே ஒரு நார்மலான ஒரு மந்தமான தன்மை தான் கொடுக்கும். செவ்வாய் தசை அறவே உங்களுக்கு பெரிய அளவுக்கு சொல்லிக்கிறாப்புல இருக்காது. சனி பகவானோட திசையும் புத்தியும் பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. யாரெல்லாம் கடக லக்னத்தை பிறந்தீங்களோ எடுத்துக்கோங்க. அதுக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணணும், உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா நீங்க ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே வெற்றியா வரும். அப்போ உங்க யோகமான தசை என்ன தசை உங்களுக்கு? குரு தசை, சூரிய தசை, சந்திர தசை, இது எல்லாமே உங்களுக்கு யோகமான திசையான கிரகமா வருது இவங்களுக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் நம்ம தடைன்னு சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில பேருக்கு இதுல என்ன ஒரு மாற்று வழி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கிரகம் பாதகதியோ மாரகதியோ, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, உங்க லக்னத்துக்கு மாரகதி யாரு? சூரியன், சனி, பாதகதி சுக்கிரன். இதெல்லாம் போய் கெட்ட இடத்துல மறைஞ்சிட்டா அது நல்லதா வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. அப்ப சூரியன் சனினா போய் போய் நல்ல இடத்துல கெட்ட இடத்துல போய் கெட்டு போச்சா சுத்துறாங்க, நல்ல பலனை கொடுத்துரும்.
அதே மாதிரி சுக்கிரபகவான் நல்லா போய் உச்சமாயிட்டான்னா இங்க கெட்ட பலன் கிடையாது, அதையும் பார்த்துக்கணும். எடுத்தவொடனே இந்த பாதகதி மாரகதி வந்துருச்சு அங்க பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில பேர் கெட்ட இடத்துல போய் ஒரு கிரகம் கெட்டு போயிடுச்சுன்னா அது நல்லா பண்ண ஆரம்பிச்சிடும். ஜோதிடத்துல ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதனால உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்க கன்ஃபார்ம் முடிவெடுங்க. இவர் சொல்லிட்டாங்க எல்லா கிரகமும் பகைன்னு சொல்றாங்க அப்படின்னு எடுக்காதீங்க. ஜாதகத்தை பார்த்து கரெக்டா முடிவெடுங்க. கண்டிப்பா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நன்றி.